ஒரே இடத்தில் அமைந்திருக்கும் இரட்டை சமாதிகள், மக்களை ஈர்க்கும் சுப்பையா அப்பையா சாமிகள். சென்னை திருவொற்றியூரில் ஜீவசமாதி ஆகிட வேண்டும் என்று நினைத்த சித்தர்கள் பலருண்டு. திருவொற்றியூரில் உள்ள அப்பர் தெருவில் இருக்கிறது இந்த சமாதி கோவில். சுப்பையா சாமிகள் மற்றும் அப்பையா சாமிகள் என்று அழைக்கப்படும் இந்த ஜீவசமாதி 300 ஆண்டுகள் பழமையானது எனக் கூறுகிறார்கள். இங்கு ஒரே கருவறையில் இரட்டை ஜீவசமாதிகள் அமைந்திருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. சுப்பையா சாமிகளின் நிஜ பெயர் திருவேங்கடம் எனக் கூறுகிறார்கள். ஆந்திரா பகுதியில் இருந்து திருவொற்றியூர் வந்த சுப்பையா சாமிகள் ஊரெங்கும் சுற்றித் திரிந்து மக்களுக்கு அருள் பாலித்திருக்கிறார். மக்கள் அவரை சுப்பாய் என அழைத்ததாகவும் பின்னர் அதுவே சுப்பையா என மாறியதாகவும் சொல்கிறார்கள். சுப்பையா சாமிகளின் பார்வைப்பட்ட பலர் செல்வந்தராகியிருக்கின்றனர். அவர் கைப்பட்ட பலர் நோய் நொடியிலிருந்து விடுபட்டுள்ளனர். தன்னை உணர்ந்தவர்களுக்கு சாமிகள் ஞானத்தையும் அளித்தார். சுப்பையா சாமிகளிடம் ஞானத்தை பெற்றவர்களில் ஒருவர்தான் அப்பையா சாமிகள் என்கிறார்கள். அப்பையா சாமிகளை சுப்பையா சாமிகளின் சீடர் என அழைக்கிறார்கள். அவர் எப்போது சமாதியானார் எனத் தெரியவில்லை. ஆனாலும் இருவரது குரு பூஜையும் தை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நடத்தப்படுகிறது.